அதாவது முகநூல்களில் ஒரு செய்தி பரப்பப்படுகிறது என்ன செய்தின்னு கேட்டால் கபாங்கிற ஆலயம் பூமியுடைய மையப்பகுதியில் இருக்கிறது அப்படி இருக்கிற காரணத்தினால் அதுக்கு மேலே விமானம் பறக்க இயலாது என்று அறிவியலாளர்கள் சொல்கிறார்கள் அந்த கபாவிலிருந்து நேர ஒரு ஒளி வீசி வானத்தில் வந்து ம பைத்துள் ஒரு ஆலயம் இருக்கிறது மலக்குமார்கள் தொழுகை நடத்துகிற ஒரு ஆலயம் அந்த ஆலயத்துக்கு நேராக காபா இருக்குதான் வைத்துல் மாமூர் மேலே இருக்குது வானவர்கள் தொழுகிறாங்கள்ல அதுக்கு நேரு கீழே எது இருக்குதான் காபத்துல்லா இருக்குது இதுலேருந்து அதுக்கு ஒளி வீசப்பட்டிருக்கிறதுனால அந்த கதிர்கள் அங்கே வந்துக்கிட்டே இருக்கும் அதனால விமானங்கள்லாம் பறக்க முடியாது அப்படின்னு சொல்லி காபாவுடைய சிறப்புன்னு சொல்லி அந்த அந்த யூடியூப்பில் போட்டு இதில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் போட்டிருக்கிறாங்க அதை தான் அவர் கேட்கிறார் இப்படி பரப்புகிறாங்களே அப்போ காபாவுக்கு மேலே விமானம் பறக்க முடியாதா காபாங்கிறது ம வைத்துல் மாமூருக்கு மேலே தான் இருக்குதா இந்த கருத்தில் கேள்வி கேட்குறாங்க சனா உள்ளான்னு கேட்குறாரு முதல் விஷயம் விளைக்கணுங்க காபா என்பது பூமியுடைய மையத்தில் முத இருக்குதா மையப்பகுதியில் இருக்குன்னா மையம் எது மையம் எது பூமி உருண்டையாக இருக்குது உருண்டையான ஒரு பொருளுக்கு மையம் எதுன்னு சொல்ல இயலாது சுற்றுற ஒரு பூமியை வச்சுக்கிட்டா கூட அது சுழற்சியை வைத்து மையத்தை கண்டுபிடிக்கலாம் வட துருவம் தென் துருவம் ரெண்டு பக்கம் நடுவில் எது வருதோ அதுதான் மையப்பகுதி மையப்பகுதியை தான் பூமத்திய ரேகைன்னு சொல்லுவாங்க மையப்பகுதிக்கு பூமியுடைய மையப்பகுதிக்கு பேர் என்ன பூமியில் உள்ள பூமத்திய ரேகை அந்த பூ ஒரு பூமி உருண்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கோடு இருக்கும்ல ஒரு பூகோளை வந்து உருண்டை வாங்கி பார்த்தா உங்களுக்கு தெரியும் பூமி உருண்டை விலக்கி வாங்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சுற்றுற மாதிரி சாட்சாக வச்சுருப்போம் அதில் என்ன செய்யும்னா அந்த சரி ரெண்டு பாக்ஸாக தான் பிடித்து வச்சுருப்பாங்க ரெண்டு பாதி உருண்டை சேர்த்து வச்சுருப்பாங்க எந்த இடத்துல சேர்த்துருக்குறானோ அந்த கோடு தான் பூமியின் மையப்பகுதி பூமியின் மையப்பகுதி ஒரு புள்ளி வராது இவ்வளோ வரும் முதல் விளைக்கிறது பூமியின் மையப்பகுதினா இந்த இந்த இதுக்கு மையப்பகுதி சொன்னு வைங்களேன் ஒரு குறிப்பிட்ட புள்ளி மையப்பகுதின்னு சொல்லுவோம் இதுக்கு மையப்பகுதி சொல்வதாக இருந்தால் உருண்டைக்கு மையப்பகுதி சொல்வதாக இருந்தால் அது என்ன டைரெக்ஷனில் இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவோம் சுற்றுது சுற்றுகிற ஒரு உருண்டைக்கு மையப்பகுதி எது இப்படி சுற்றுதுன்னு வைங்களேன் அந்த சுற்ற அச்சு அச்சில கையை வச்சுக்கிறணும் அந்த அச்சிலேருந்து கணக்கெடுத்து எது நடுவில் இருக்குதோ அது மையப்பகுதி அது ஒரு புள்ளியா மையப்பகுதி கோடிக்கணக்கான புள்ளி மையப்பகுதி அந்த பூமத்திய ரேகையில் உள்ள முழு பகுதியுமே என்னது மையப்பகுதி தான் அப்போ மையப்பகுதியில் ஒரு புள்ளியை கொண்டே காட்டுவதாக இருந்தால் இதை சொல்கிறவங்களுக்கு பூகோள அறிவு இல்லை பூமி பூமியின் மையப்பகுதியில் கா காபாவுக்கு சிறப்பு இருக்குது அல்ல அவற்று மிஞ்சின்ன சிறப்பு இருக்கிறது ஒரு தம்சம் தண்ணிக்கு மேலே என்ன சிறப்பு வேண்டி இருக்கிறது அந்த சிறப்புகள் உண்மையான சிறப்புகள் அதுவரை விஷயம் பூமியுடைய மையப்பகுதின்னு சொல்வதாக இருந்தால் மையம் எது யார் சொன்னால் உனக்கு மையம் எப்படி ஆகும் அது ரெண்டாவது அது பூமத்திய பூமத்திரகையிலும் இல்லை முதல் பூமத்தீரகையில் அது காபத்துள்ளாக இருந்தாலும் அது மட்டும் மையம் ஆகாது உதாரணம் பூமத்தீரகையில் அந்த காபா இருக்கும் வச்சுக்கிறேங்க அது ஒரு மையம் அதை சுற்றி லட்சக்கணக்கான இடங்கள் மையப்பகுதின்னு வரும் அப்போ அந்த மையப்பகுதியில் இருந்தாலும் ஒரு இடத்த மையப்பகுதின்னு சொல்ல முடியாது அறிவியல் பிரகாரம் பூகோள அறிவு பிரகாரம் சரி காபத்துல்லா வந்து ரகையில் இருக்குதா முதல்ல பூமத்திரகைகள் இல்லை தள்ளி தான் இருக்கிறது நீங்கள் மேம்படுத்து பாருங்கள் பூமத்திய ரகை அந்த கோடு ஓடுத அதுலேயே சவுதி வருது இல்லை பூமத்திய இரகைக்கு தள்ளி வருதுங்கன்னு சொல்லும்போது அது எப்படி மையப்பகுதியாக இருக்குது மையப்பகுதியை விட்டு விலகியில் இருக்கிறது மையப்பகுதிகள் ஒரு புள்ளியாக கூட அது இல்லையே காபத்துல்லா அப்போ காபத்துல்லா வந்து பூமியின் மையப்பகுதியாக இருக்குதுன்னு ஒரு பெரிய பில்டப் கொடுத்து அது உலகத்துக்கே மையம் அதுதான் மையம்னு என்ன மையம் எல்லாருமே குழுமக்கூடிய மையம் அந்த கருத்தில் மையம்னு சொல்லலாம் எப்படி சொல்லலாம் பூமி தான் தான் மையமாக இருக்கிறது எதுக்கு மையம் எங்கள் இபாதத்துக்கு மையமாக இருக்கிறது உலகத்துல எல்லோரும் அதை நோக்கி தொழுகிறாங்கன்னு சொல்லு அது சொல்லலாம் அது சயின்டிஃபிக்கான கருத்தால் எங்களுடைய இபாதத்தை சம்மந்தமான எங்களுடைய வணக்கம் சம்பந்தமான மையம் வணக்கத்துக்கு மையம் காபாங்கிற மையம் தான் எதை வச்சு மையம் பூமிக்கு அது நடுவில் இருக்குங்கிற மையம் கிடையாது உலகத்தில் எவனாக இருந்தாலும் சரி அதை நோக்கி தொழுவான் அப்போ அந்த வயல் மையமாக இருக்கிறது இப்படி அர்த்தத்தில் மையம்னு சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது சுழலுகிற ஒரு உருண்டையில் போய்கிட்டு பூமத்திய ரேகையில் இல்லாத ஒரு ஒரு இப்போ பகுதியை அதை மையமாக பூமிக்கே மையமாக தட்டை நினச்சிட்டு பேசுகிற ஆளுக்கு தான் பேசுவாங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க பூமி தட்டையா இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு தட்டையாக இருக்குது இங்கிட்டு நானூறு அடி இங்கிட்டு நானூறு அடி இங்கிட்டு நானூறு நானூறு அடி நடுவில் இருக்குன்னு சொன்னா தான் மையம்னு சொல்ல முடியும் பூமி என்ன தட்டையா பூமி உருண்டைன்னு கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு உருண்டையில் போய்கிட்டு எப்படி ஒரு குறிப்பிட்ட இடத்த மையம்னு யார் சொல்லுவா ஒரு ஒரு நீண்ட ஒரு பகுதியைத்தான செய்யணும் மையம்னு சொல்லணும் அந்த மையத்துக்குள்ளே இது வரவும் இல்லை இது காபத்துல வரல இது ஒரு விஷயம் அடுத்து என்னென்னு கேட்டால் வானத்தில் பைத்துல் மாமூர் இருக்குது அது இருக்கு அதீசல் இருக்குது இது மக்கள் வான மாணவர்கள் தொழுகிறாங்கன்ற அது ஒரு விஷயம் இது அதுக்கு நேரம் இருக்குமோனு சொல்லி தந்தது யார் எப்படி நேரம் இருக்கு அது பைத்துல் மாமூர் வானத்துக்கு மேலே அது அது அப்படி ஸ்டடியாக இருக்கக்கூடிய ஒரு இடம் அதுக்கு கீழே உள்ள எல்லாம் சொல்லக்கூடியது காபா மந்தை மாமூருக்கு நேரம் எப்படி இருக்குன்னா ஒரு செகண்ட்ல எங்கே போயிடுறது சுற்றுதில்ல பூமி சுழலும் பொழுது சூரியனோட ஓடும் பொழுது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மையமாக இருக்குன்னு சொல்லுவாய் பூமி சுற்றலைன்னு சொல்லணும் பூமி எப்படி இருக்குது பாருங்க பாரு ஒளி வீசிக்கிட்டே இருக்குதுன்னு அப்போ அது இல்லாட்டி பைத்தூர் மாமூருடைய வானம் இருக்க அதுவும் சுற்றுன்னு ஆதாரத்தை காட்டு இதை இதுக்கு நிகராக சுற்றுன்னு ஆதாரம் காட்டணும் அது அரசு கீழே இருக்கிற வானங்கள் வானங்களுக்கு உள்ளதான் கோள்கள் சுற்றுற விஷயங்கள்லாம் வானங்களுக்கு மேலே சுற்றுறது கிடையாது சூரியன் எ எல்லாம் போன போனப்படும் முதல் வானம் ரெண்டாவது வனம் மூணாவது வனம் நாலாவது அதுக்கு மேலே வானங்களில் அல்ல தொழுவுக்கு எல்லா ஒரு செட்டப் ஏற்பாடு பண்ணியிருக்கான் அவை சுத்தும்னு நமக்கு எந்த ஒரு ஆதாரமும் சொல்லப்படலை இந்த கோள்கள் கிரகங்களுக்கு தான் சுற்றுறது சொல்லப்பட்டு அப்போ இது சுற்றி கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் இதுக்கு நேரம் இருந்துகிட்டே இருக்குதான் ஒளி வீசிக்கிட்டே இருக்குமா அதனால ஃப்ளைட்டு பறக்க முடியலையா அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஃபிளைட்டை அனுமதிக்கலாமே சவுதி அவ்வளவுதான் ஏன் பறக்கலைன்னு கேட்டால் அந்த நாட்டில் பறக்கிறது விமானம் வந்து காரு பஸ் மாதிரி சுத்தம் எடுத்து போக முடியாது அந்த நாடு தீர்மானிக்கணும் இதுதான் ஏர்போர்ட்டு இதுக்குரிய வழி என்ன எந்த நாட்டு விமானம் வந்தாலும் நீ இப்படி தான் வரணும்னு டைரக்ஷன் கொடுக்குறது அந்த நாட்டுக்காரன் கொடுப்பான் இப்போ சென்னைக்கு வரணும்னு சொன்னால் இந்த இதெல்லாம் வரணும்னு சென்னையில் உள்ள இந்திய விமான உள்ளவங்க தான் என்ன செய்வாங்க அதை வந்து கொடுப்பாங்க அதனால் பறக்கலைன்னு சொன்னால் பறக்க அனுமதிக்கலை அவ்வளோ விஷயம் பறக்கவே ஏழாது இன்னமும் தடுத்துருங்கிற மாதிரி சொல்கிறாங்களே அப்படிலாம் கிடையாது இப்போ பறக்கிறத பறக்கலாம் அதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது அப்படி பறக்கிறதுனால இருக்குது ஒன்று குறைஞ்சி போயிருமாப்போ அப்போ மசித் நபைக்கு மேலெல்லாம் பறந்தா அது அது பரவாயில்லையாப்ப எத்தனை பள்ளிவாசலுக்கு மேலாம் பறக்குதா பறந்தோன்னு புனிதம் போயிடுச்சு நடத்தமா விமானம் பறந்தா என்ன பறக்காட்டி அதுக்கு என்ன இருக்கு விமானம்ங்கிறது எத்தனை பறவைகள் பறக்குற மாதிரி விமானம் பறக்கும் விமானம் மேல பறக்காது மேலே பறந்தா பறக்காவிட்டால் சிறப்பு இதெல்லாம் என்ன ஒரு இல்முன்னு தெரியல இஸ்லாத்தின் சிறப்புன்னு வீடியோ போட்டு என்ன செய்கிறாங்க பயங்கரமா பில்டப் கொடுத்து அதை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க அதனால வந்து பையன் மையப்பகுதின்னு சொல்வது வந்து அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது அறிவீனமான வாதம் அது மா மாமூருக்கு வைத்துல் மாமூருக்கு நேரம் இருக்குங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை அதெல்லாம் வச்சா பொய்யான செய்தி அது இப்படிலாம் பேசக்கூடாது சரியா